ஜோதிட சாஸ்திரத்தின் முக்கிய கதாபாத்திரங்கள் நவநாயகர்கள்தான். அந்த நவநாயகர்களில் சூரியனே மிகவும் சிறந்தவர், தலைமையானவர், முதன்மையானவர். இவர் இல்லை என்றால் இந்த பூமியும் அது மிதந்து கொண்டிருக்கும் அண்டவெளியும் அதில் வலம் வரும் அத்தனை கிரகங்களும் மற்றும் நட்சத்திரங்களும் இருண்டு சூனியமாய் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒன்றுமே இல்லாத ஒன்றாகிவிடும். என்றால் சந்திரன் மட்டும் பூமியை சுற்றியே வலம் வந்து கொண்டிருக்கும் ஒரு துணைக்கோளாகும். அது பூமியை சுற்றி வலம் வரும்போது அதற்கும் சூரியனுக்கும் உள்ள 15 நாள் இடைவெளியே திதிகளாக கணக்கிடப்படுகிறது. சூரியன் உள்ள திசையை நோக்கி சந்திரன் நகரும் காலம் தேய்பிறை திதியாகவும், சூரியனை விட்டு எதிர் திசையை நோக்கி செல்லும் காலமே வளர்பிறையாகவும் இருக்கிறது. இதில் சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவே நேர்கோட்டில் சந்திரன் வரும் நாளை அமாவாசை எனவும், சூரியனுக்கும் பூமிக்கும் நேர் எதிர்புறமாக வரும் நாளை பௌர்ணமியாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. சந்திரன் ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திர மண்டலம் வீதம் 27 நட்சத்திரத்தையும் உடனுக்குடன் கடந்து வலம் வருவதால் சந்திரனை கணக்கிட்டு கோச்சார பலன் கூறப்படுகிறது. சந்திரன் ஒன்றே மனிதனின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் கிரகமாகும்.